வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பிறகு திருவாதிரை. இன்றைய திதி மதியம் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான சகோதர ஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், செவ்வாயும் குருவும் இணைந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. நீங்க நினைச்ச விஷயம் நினைச்ச மாதிரி எந்த தடையும் இல்லாம நடக்கும். முக்கியமா நீங்க எடுத்த முயற்சி எதுவானாலும் வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். சகோதரர் ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு பண வரவுல ஒரு நிறைவு இருக்குங்க. உடன்பிறப்புகளோட ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அவங்களால பெரிய அளவு உதவிகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள்லாம் நீங்கும். எடுத்த முயற்சி முழுமையான வெற்றியை கொடுக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய திறமை இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க குழம்பக்கூடிய நிலை இருக்குங்க. இருந்தாலும் நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். காலை நேரத்துல குழப்பத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல நீங்களே சந்தோஷப்படும்படியா நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் எல்லாம் எந்த குறையும் இருக்காதுங்க. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டு ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட கலந்துக்கிறது அல்லது அடுத்தவங்க கிட்ட உங்களோட குறைகளை சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அவங்க தேவையில்லாத பிரச்சனைய பெருசா பண்ணி விட்டுட்டு போயிருவாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் காலை நேரத்துல கொஞ்சம் கவனத்தோட இருந்தா போதுங்க. மத்தியானத்துக்கு மேல உடல்நிலையில நல்ல சுறுசுறுப்பா நிம்மதியா இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாயும் குருவும் இணைந்து ராசியில இருக்கிறதும் சிறப்பு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல வருமானமும் நல்லா இருக்கும். குதூகலமான நிலை இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு அதிகமா இருக்கும். அலுவலகத்துல உங்களோட பேச்சு திறமையால சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமா இருக்குங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்களுக்கு கோபதாபத்தை குறைச்சுக்கிட்டு இன்னைக்கு சாந்தமா இருப்பீங்க. உங்களோட குணங்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு என்னதான் காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்கிறது, இந்த விஷயங்களை காலை நேரத்துல தவிர்க்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியும். மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு அது உபத்திரமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சண்டை சச்சரவுகளால மனசுல ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்திலையும் வேலையில சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியான புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்ட நிலைகள் விலகுங்க. யாருடைய பணமாவது கையில இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய வளர்ச்சி அடுத்தவங்க பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு இருக்கும். வேலை விஷயமா எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. காரிய தடைகள் நீங்கி காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல அன்பான நிலை அதிகமா இருக்குங்க. யார பார்த்தும் இரக்கம் அதிகமா படுவீங்க. உதவி மனப்பான்மையும் அதிகமா இருக்கும். யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அவங்களுக்கு உதவி செய்வீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் நன்மையும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. அவங்களால சில காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய முழுமையான முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்றி உணர்ச்சி உங்ககிட்ட அதிகமா இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. கோவில் திருவிழாக்கள் எல்லாம் கலந்துக்க கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சூரியனும் ராசியில இருக்கிறதுனால பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் ஜவுளி துறையில பெரிய அளவு வளர்ச்சியை பெறுவாங்க. பெண்களுக்கு வீட்டிலே வச்சு தொழில் செய்யறவங்க, துணி வியாபாரம் செய்யறவங்க அல்லது ஃபேன்சி ஸ்டோரு இந்த மாதிரி இந்த கடை நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பெண்களால அதிக நன்மைகள் நடக்குங்க. வீட்டுல உள்ள பெண்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை செய்யற இடத்துல உயர்வான நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கூட்டு தொழிலாலையும் யோகம் பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்பத்துல உங்களை சிலர் புரிஞ்சுக்கிறாம உங்களை தவறா நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் பழி பாவங்கள் வந்து விழுகிற மாதிரி இருக்கு. எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில் சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். நாற்கால் பிராணிகளால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து ராசியில சுக்கிரனும் புதனும் இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. பொருளாதார தேவைகள் இன்னைக்கு உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தொழில் எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு பெரிய அளவுல வியாபாரம் நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு வீட்டிலேயே வச்சு சின்ன சின்ன வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. மாணவர்களுக்கு பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குங்க. சேமிப்புகள் உயரக்கூடிய நிலை இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்தாலும் இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல அடுத்தவங்களோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய வச்சுக்கோங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். காரிய தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்தியநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல காலை பொழுதுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல போற காரியம் வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதும் சிறப்பு. தனாதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால எவ்வளவு பணம் கைக்கு வந்தாலும் அது அப்படியே கரையிறதே தெரியாதுங்க. எப்படிதான் செலவு செஞ்சோன்னு குழப்ப நிலையில இருப்பீங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். தேவைகளுக்காக யாருக்கிட்டையாவது கடன்படக்கூடிய சூழல்கள் இருக்குது. எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆரோக்கிய செலவுகள் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணன் வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்டது ஆன எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல பணவரவு இருக்கும். காரிய வெற்றி இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராமபிரான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறவங்க. கோவில் திருவிழாக்கள் அல்லது மங்கள நிகழ்ச்சிகள்ல ரொம்ப ஈடுபாட்டோட சந்தோஷமா கலந்துகிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரார்த்தனையில ஈடுபடுவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல தனாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தோன்றினாலும் ஏதாவது ஒரு பண வரவு இருக்குங்க. மனசுல சந்தோஷமான சூழல் இருக்கும். உங்க பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் அவரோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியரோட நன்மதிப்பை பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராம பிரான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புகழுக்கும் கௌரவத்துக்கும் எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல இருந்த தடுமாற்றம் விலகும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு உங்ககிட்ட இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குறைகள் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவிற்கு எந்த குறையுமே இருக்காதுங்க. தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல உள்ள பெண்கள் மூலமா உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மன கஷ்டம் அதிகமாதான் இருக்கும். சில நேரத்துல பண பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம தடுமாற்றமா இருக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்குங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் இன்னைக்கு தேவையா இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. யாருக்கிட்டையும் வீண் தகராறுல ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க, அமைதியா இருந்துருங்க. பெண்களுக்கு யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மனசுல இனம் புரியாத பயம் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட வேலைய நீங்க பாத்துக்கிட்டு அமைதியா இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை பெருசா பாதிக்காது. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ எந்த குறையும் இருக்காதுங்க. வருமானம் சிறப்பாகவே இருக்கும். பேச்சுல மாத்திரம் கொஞ்சம் கோபதாபத்தோட பேசாம தன்மையா பேசுறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு பதட்டமான சூழல் இருக்குங்க. அமைதியா இருக்க முடியாம ரொம்ப அலைச்சலோட இருப்பீங்க. தேவையில்லாத பிரயாணங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கலாம். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய செல்வம் புகழுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காதுங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். வேலை இடத்துல வேலை பளு அதிகமா இருக்கிற மாதிரி தோன்றினாலும் ஈஸியா சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்குங்க. ரொம்ப ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பீங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் குடும்ப வருமானமும் நல்லாவே இருக்கும். மன பாரம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மாணவர்களுக்கு பெண் தோழிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் காதல் வயப்படக்கூடும். மூல நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை பொழுதுல தேவையில்லாத வம்புல மாட்டிக்கிறாம கொஞ்சம் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு மனசு நிறைவடைவீங்க. நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த குறை இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை நீங்க சிறப்பா அலங்கரிச்சுக்கிருவீங்க. அடுத்தவங்களை வசீகரிக்கக்கூடிய அழகு உங்ககிட்ட இருக்குங்க. உங்களுடைய பேச்சுலயும் ஒரு பக்குவம் இருக்கும். காரியங்களை சிறப்பா சாதிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அடுத்தவங்க மேல இன்னைக்கு அதிகமான பொறாமை வரக்கூடுங்க. கொஞ்சம் மனச கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாம உணர்ச்சி வசப்படாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான ஆறாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. எடுத்த காரியங்கள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய வருமானம் இருக்கும். ஊழியர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். சின்ன தொழிலை விரிவுபடுத்தணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு உருவாகும். அதற்குரிய முயற்சியில இறங்குவீங்க. அந்த முயற்சிகளும் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. அடுத்த மாசம் பெரிய அளவுல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழில் நடத்துபவர்களுக்கு தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு பணம் கைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் செய்கையும் உங்களை அடுத்தவங்களை மனதார பாராட்ட வைக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய முடியாம சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சலை கொடுக்கலாங்க. ஆனா மத்தியானத்துக்கு மேல உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். எடுத்த வேலையும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பமான நிலை மாறி உற்சாகமான நிலை இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல இருந்த பண கஷ்டம் தீரும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். பாக்கிகள் வசூலாக கூடிய அமைப்பு இருக்கு. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சிறப்பு. பூர்வ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளால பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. குடும்ப வருமானமும் அதிக அளவுல இருக்கும். பெற்றவர்கள் உங்ககிட்ட அதிக அளவு பாசத்தோட இருப்பாங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த துறையில இருந்தீங்கன்னாலும் அந்த துறையில உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வார்த்தைகள் இன்னைக்கு இனிமையா இருக்குங்க. கோபப்படாம குணமா பேசுவீங்க. வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. அதனால நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விவசாயத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. சிலருக்கு விவசாய பொருட்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கும் வருமானம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடும். விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் கருநீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியான சுக்கிரன் செவ்வாயோட இணைந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வாகன யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானமும் முன்னேற்றமும் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு பொழுத கடத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆனா கல்விக்காக அதிக அளவு உழைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வந்தர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உறவினர்களாலையும் உங்களுக்கு உதவிகள் நிறைய இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையவங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன உளைச்சல் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய கற்பனைக்கு ஒரு அளவே இருக்காது. நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுறது நல்லதுங்க. தேவையில்லாத கவலைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.